அந்த மூதேவி பொம்மையை செய்யறதுக்கு நான் காசு கொடுக்கணுமா? அந்த மூதேவி எரிக்கிறதுக்கு நான் துட்டு போட்டு பெட்ரோல் வாங்கணுமா? நான் வந்த உடனே கொஞ்சம் பயந்து போயிட்டேன். எங்க ஆளுகளோட காவல்துறை அதிகமா இருக்காங்க. இல்ல எனக்கு என்னன்னா, இன்னைக்கு எங்களோட என்னோட மாமனார் இறந்து போயிட்டாங்க. காலையில ஒரு ஆறு மணி, எனக்கு ஒரு எட்டு மணிக்கு தான் தகவல் தெரிஞ்சு நான் அங்க போய் நின்னுட்டு இப்பதான் அஞ்சு மணிக்கு தான் முடிச்சுட்டு கொஞ்சம் தாமதம் நான் கிளம்ப. பிள்ளைங்க அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும், போலீஸ் நெருக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு. சரிப்பா பேசிட்டு இருங்கப்பா வந்துருவோம் அப்படின்னு. ஒருவேளை உண்மையிலே திமுக இருந்தாலும் வருவான்னு நினைக்கிறீங்க, அதிமுக இருந்தாலும் வருவான்னு நினைக்கிறீங்க. ஏன் மாமனார் சத்ததுக்கு அப்புறம் தூக்கி உடனே போட்டு இங்க வந்து நிக்கிறோம் தெரியுமா? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான நாம் தமிழர் கட்சியில இருக்க போய் தான் தொடர்ச்சியா களத்துல நிக்கணும்னு சொல்லி ஓடி வந்து நிக்கிறோம். வந்து பார்த்தா என்னடா நம்ம ஆளுகளோட இது ஆர்ப்பாட்டம் தானா இல்ல வேற எதுவும் நடக்குதா அப்படின்னா, இல்லைன்னா உருவபொம்மை எரிச்சிருவோமோ அப்படின்னு நினைச்சாங்க. அந்த மாதிரியான முட்டாள்தனமான காரியங்களை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் செய்யாது. ஏன் சொல்லுங்க? அந்த மூதேவி பொம்மையை செய்யறதுக்கு நான் காசு கொடுக்கணுமா? அந்த மூதேவி எரிக்கிறதுக்கு நான் துட்டு போட்டு பெட்ரோல் வாங்கணுமா? எவங்க அப்பா வீட்டு காசு எவன் அப்பா வீட்டுக்கு ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருக்கேன். பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன் எவன் அப்பா வீட்டு காசுடா? அங்க தூக்கி கொடுக்குற எவன் போட்டு காசு, ஆயிரம் ரூபாய் கொடுக்குற எவன் போட்டு காசு, ஓசி பஸ் விடுற எவன் போட்டு காசு, எல்லாமே நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்கள எரிக்கிறதுக்கு நான் காசு கொடுக்க முடியுமா? யோசித்து பாருங்க. அதனால அந்த தவிர ஒருபோதும் நம்ம வந்து நேர்மையா அனுமதி வாங்கி நடத்துற பிள்ளைகள் அப்படியே எரிக்கணும் இருந்தா சொல்லிடுவான், எரிப்போம் கண்டிப்பா எரிப்போம். நீங்க தடுக்கவே முடியாது. நாற்பது இல்ல நூறு போலீஸ் வந்தாலும் தடுக்க முடியாது. எரிக்கணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, எரிக்கதான் செய்வோம், அதெல்லாம் தடுத்துக்கலாம் முடியாது அப்படின்னா சொல்லிட்டு செய்யற கூட்டம் தான். அதனால பயந்து போய் இந்த கோழைங்க மாதிரி காவல்துறைக்கே தெரியாம திடுதிப்புன்னு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு அஞ்சு பேர் பத்து பேரை கூட்டு வந்து கட்சிக்காரன் எவனுமே தெரியாத மாதிரி ரெண்டு பேரும் முன்னாடி நிப்பாட்டிட்டு ஓரமா எரிச்சுட்டு போற கூட்டம் கிடையாது. ஆண்மையோடு நேருக்கு நேரா காவல்துறைக்கு முன்னாடி நான் சரி, இல்ல எவனை எரிக்குமோ அவனுக்கு முன்னாடியே அவன் உருவம் எரிக்கிற திராணி ஆந்திரருக்கு இருக்குது. ஆனால் இங்க அரசியல் அதுவல்ல. உருவபொம்மை எரிப்பதனால இங்க ஒண்ணும் சாத்தியம்லாம் ஆயிர போறதும் கிடையாது. இங்க அரசியல் சாசன சட்டம் இருக்குது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அரசியல் செய்வதற்கான ஒரு அடிப்படை பண்புகளை இங்க யாராவது பெற்றிருக்காங்களா? நீங்க சொல்லலாம். இன்றைக்கு ஒரு விவாதமா மாற்றப்படுக்கு நம்ம கொஞ்ச நேரத்துல பேசுவோம், ஒண்ணும் தப்பு இல்ல. இப்ப சாலை லேசா கொஞ்ச நேரம் பேசிடுவோம். ஏன்னா அப்புறம் இவ்வளவு சொல்லிட்டு நீங்க எழுதிட்டு இருந்த பேசவே இல்லைன்னு கேட்டக்கூடாது. ஒரு நெடுஞ்சாலை இந்த பாருங்க, அந்த சர்ச் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல போய் பாருங்களேன். இந்த வண்டி ஓட்டுற ஓட்டுநர்ட்டே கேட்டு பாருங்க, இதுக்கு அடுத்து அவர் போற வேகத்தை அந்த இடத்துல போக முடியுமா? Rajapalayam அரசு மருத்துவமனையில இருந்து அந்த முக்கு வரைக்கும் வரக்கூடிய வேகத்துல அந்த சர்ச் பக்கத்துல வரக்கூடிய சாலையில போக முடியுமா? இங்க வாகனம் ஓட்டுகிற எல்லோருக்கும் தெரியும், அந்த இடத்துல அப்படி வந்துட முடியுமா? ஒரு பிரதான சாலை, எல்லோரும் வந்து செல்லக்கூடிய சாலை, அதுலதான் எல்லாமே போகுது. அரசு ஊழியர் வந்தாலும் அதுதான் வர, அரசியல்வாதி வந்தாலும் அதுதான், அமைச்சர் வந்தாலும் அதுதான் வர, அதிகாரி வந்தாலும் அதுதான், ஆம்புலன்ஸ் வந்தாலும் அதுதான் வருது. அப்படி எல்லோரும் பயணிக்கக்கூடிய சாலை. எல்லா பேரும் கண்ணு இருக்குல்ல, எல்லா அரசு ஊழியருக்கும் கண்ணு இருக்குது, எல்லா அதிகாரிக்கும் கண்ணு இருக்குது, எல்லா அரசியல்வாதிக்கும் கண்ணு இருக்குது. எல்லாரும் சம்பளம் வாங்குறாங்க. அரசு பணியிலிருந்து அதிகாரியிலிருந்து அரசியல்வாதி வரைக்கும் மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்குறாங்கல்ல. ஒரு சாலையை தரமா போடணும் எங்கேயாவது அறிவு வேணுமா வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. ஒரு சாலை போடப்படுகிற போதே திட்டம் இருக்குங்க. இங்க சட்டம் சொல்லுது, ஒரு சாலை போடப்படுகிற போதே முதல்ல ஒரு போர்டு வைக்கணும்.
இந்த சாலை எந்த திட்டத்தின் கீழ் போடப்படுகிறது, இந்த சாலை எத்தனை அடியிலிருந்து எத்தனை மீட்டர் அளவுக்கு போடப்படுகிறது, எத்தனை அடிக்கு ஆழமா தோன்றா என்ன ஜல்லி போடணும் அப்படிங்கிற அளவோட அதற்கு ஒதுக்கப்பட்ட பணத்தொகையோட அதற்கு யார் அந்த குத்தகை எடுத்திருக்காரு, கான்ட்ராக்ட் எடுத்த அந்த ஒப்பந்ததார பெயரோட அங்க ஒரு போர்டு வைக்கப்படணும். அதை யார் வேணுமானாலும், நான் இல்ல, நான் எதிர்கட்சிக்காரன் நீங்க நினைக்கலாம், நான் இல்ல, யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். சாதாரண பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒரு குடிமகனா இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மக்கள், சாதாரண மக்கள் வாக்கு செலுத்துற ஒரு எளிய மகன் கூட அங்க கேள்வி எழுப்பக்கூடிய தகுதி இருக்குது. ஆனா கேள்வி எழுப்புனா விட்டுறாங்களா? யாராவது நார்மலான சாதாரண வீட்டு பையன் போய் இப்படி கேட்டா வச்சுக்கோங்க, உன் பேர் என்ன, இசைமதிவாணனா, யார் மகன் இவன்? அவங்க அப்பனை எங்க அப்பனை போய் பார்க்க வேண்டியது என்ன, உன் மகன் வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான் ஓவரா, அப்புறம் நீ வீடு கரெக்டா கட்டிருக்கியா, வாராங்காலுக்கு மேல படி இருக்கு பாத்தியா, படி இடிச்சிரும். தமிழ்நாட்டுல வாராங்கால் தெரிய வேணாலும் படி கட்டிருக்கானா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாட்டுல யாராவது ஒருத்தர் வாராங்க அந்த கால்வா தெரிகிற அளவுக்கு படி கட்டிருக்காங்களா? உண்மையிலேயே யோகினா தான் என்ன பண்ண, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி யாராக இருந்தாலும் சரி, சட்டம் தன் கடமையை செய்யும் நினைச்சிருந்தா இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த வாராங்கால் தெரிகிற அளவுக்கு, கால்வாய் தெரிகிற அளவுக்கு தானே படி கட்டப்பட்டிருக்கணும். அப்படி கெட்டுகிற, அப்படி பிளான் கொடுத்திருக்க வீடுகளுக்கு தானே நீங்கள் அனுமதி கொடுத்திருக்கணும். அப்ப ஒரு சாதாரண குடிமகன் கேள்வி எழுப்புகிற போது அவனுடைய திட்டம், அரசின் திட்டங்கள்ல போய் கை வைக்கிறான். அதனால மக்கள் பயப்படுறாங்க, எதுக்கு விடுங்க ஆளுங்கட்சிங்க, அவங்கதான் ஆட்சியில இருக்காங்க, அவங்கதான் ஊராட்சி மன்ற தலைவர், அவங்கதான் கவுன்சிலரு, அவங்கதான் மாவட்ட கவுன்சிலரு, அவங்கதான் எம்எல்ஏ, அவங்கதான் அமைச்சரு, அவங்ககிட்ட பகிச்சுக்கிட்டு என்ன பண்ண, நூறு நாள் வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க, தண்ணி குழாயில தண்ணியை விட மாட்டாங்க, இன்னும் என்னென்ன சிக்கல்லாம் பண்ண முடியுமா பண்ணிடுவாங்க. ஒன்னும் முடியலையா கேஸ் கவர்மெண்ட் அங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு கேஸ போட்டு பொய் கேஸ்ல உள்ள தள்ளிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ண முடியும்? சாதாரண மக்கள் கேள்வி எழுப்ப முடியாது. அப்படின்னா அவர்கள் பக்கமாக நின்று, அவர்கள் நியாயத்தின் பக்கமாக நின்று எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய நாங்க தான் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. இப்ப எதிர்கட்சி சட்டமன்றத்துல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய யாரு? சட்டமன்றத்துல எதிர்கட்சியா இருக்கிறது அதிமுக. எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் கேள்வி எழுப்புறாரா? அதெல்லாம் எழுப்பவே மாட்டாரு. ஏன் சொல்லுங்க? அவர் ஆளுங்கட்சியா இருக்கும்போது இவன் கேள்வி எழுப்பணும் தானே, அதனால பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தேவை அறுபதுக்கு நாற்பது. இந்த சாலை போடப்படுகிற போது ஆளுங்கட்சியாக இருந்தால் அறுபது, எதிர்கட்சியாக இருந்தால் நாற்பது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒரு டெண்டர் விடுறவன்ட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த நாட்டில் டெண்டர் சரியாக விடப்படுகிறதா? நேற்று சொல்லியிருக்கான் தகவல், ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த டெண்டர் விடுவதை பற்றி ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் விடப்படுகிற டெண்டர்கள் எல்லாம் ஒழுங்காக விடப்படுவதில்லை, போலித்தனமாக டெண்டர்களே விடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஒரு டெண்டரை கூட நியாயமாக நேர்மையான முறையில விட முடியல. அரசாங்கத்துக்கு எவன் அவ்வளவு அதிகமா கமிஷன் கொடுக்குறானோ அவன் பேர்ல டெண்டர். நீங்க நினைச்சு பாருங்க, ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் அந்த ஊராட்சிக்குள் நடக்கக்கூடிய சிண்டெக்ஸ், இந்த கால்வா கட்டுறது, ரோடு போடுறது, சின்ன தண்ணி பைப் பைப் லைனு, நூறு ரூபா வேலை, வீடு வழங்குறது, இவ கழிவறை கட்டுறது, பேருந்து நிலையம் கட்டுறது, எல்லா திட்டத்துக்கும் யார வச்சிருக்கான்? அவன் தலைவர் ஆனவனா அவன் மச்சரனை சால்வின் செடிக்கு வச்சிருக்கான்.
அவன் தலைவனான அவன் சொந்தக்காரன் பேர்ல சால்வன்சி எடுத்துருவான். எடுத்து அவன் பேர்ல எடுத்து ஒரு கான்ட்ராக்டர் கொடுத்துருவாங்க. அவன் எல்லாம் புரோக்கர் வேலைதான். தலைவராக இருப்பவரே எல்லா கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அந்த திட்டம் எப்படி சரியா நடக்கும்? தலைவர் ஒருவரா இருக்கணும், கான்ட்ராக்டர்காரன் வேறவனா இருக்கணும். அப்பதான் கேள்வி கேட்பான். அது மாதிரி நெடுஞ்சாலையில் போடப்படுகிற ஒப்பந்த பணிகள் எல்லாம் அரசியல்வாதிகளின் தலையீடு இல்லாம நடந்தாதான் அந்த சாலை சரியா தரமா போடுதா அப்படிங்கிற ஒரு பரிசோதனையா நடக்கும். ஆனா இங்க அரசு திட்டம் பாருங்களேன், ரொம்ப சரியா பணம் தருவாங்க. உங்க கையில இருக்க காசை போட்டு வேலை செஞ்சிடறோம். அவங்க முதல்ல வந்து சுற்றுச்சுவர் சரியா கட்டிருக்கீங்களான்னு பாப்பாங்க. அங்க ரோடு வந்து நீங்க குச்சி வச்சு நோண்டி வர பாத்துருவாங்க, அளவு இருக்கான்னு சரியா பார்த்து அதுக்கு ஒருத்தர் கையெழுத்து போடுவாரு. முக்கால் இஞ்சி சல்லி தான் போட்டிருக்கலான்னு ஒருத்தர் வந்து பார்த்து அதுக்கு ஒருத்தர் கையெழுத்து போடுவாரு. தாரெல்லாம் சரியா தான் ஊத்திருக்கீங்க நக்கி பாக்குறதுக்கு ஒரு அதிகாரி வருவாரு. அவரு அதை பார்த்து சரி பார்த்து சரியா தான் இருக்கு அப்படின்னு கையெழுத்து போடுவாரு. இப்படி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் பணம் பாஸ் ஆகும், பில்லு கேஷே வந்து சேரும். இப்படி எல்லாம் சரிவர செய்த பிறகும் சாலை சரியா இல்லைன்னா யார் அடிக்கணும்? யார் அடிக்கணும்? மக்கள் பிரதிநிதியோட வேலை என்ன? எம்எல்ஏ எம்பியோட வேலை என்ன? உங்களோட நிதிகள் கீழ் போடப்படுகிற இந்த திட்டங்கள் எல்லாம் முறையாக மக்களுக்கு சென்றடைகிறதா? சொன்ன குவாலிட்டியோட எப்படி செய்யணும்னு நினைச்சோமோ அந்த குவாலிட்டியோட போய் நிக்குதா அந்த திட்டம் அப்படின்னு பரிசோதனை பண்ண வேண்டியதான் அவங்க வேலை. ஏன் பண்றது இல்ல? இந்த சட்டமன்ற இந்த சட்டமன்றத்துக்கு ஒரு உறுப்பினர் இருக்காரு, இந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு உறுப்பினர் இருக்காங்க. இது ஒரு அப்ப இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. ஒரு ஆறு ஆண்டுகளா ஒரு சாலை செப்பனிடப்படாமல் இருக்குது, ஏன் சரி செய்ய முடியாதா? நினைச்சு பாருங்க. இந்த சாலையோட இறுக்கம் எவ்வளவா இருந்திருந்தா என் தம்பி சொன்ன மாதிரி, கிருபாகரன் சொன்ன மாதிரி புதிய சாலை தேவைப்பட வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கும்? ஒரு நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலைன்னு சொல்லிட்டு திருமங்கலத்திலிருந்து கொல்லம் வரைக்கும் ஒரு புதிய சாலை N H seven four four அப்படிங்கிற ஒரு சாலை போட வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இந்த சாலை சரியில்லை, போக்குவரத்துக்கு உகந்ததா கிடையாது, வெறும் நெருக்கடியில மாட்டிக்கிட்டு முழிக்குது. ஏன்னா ஜன நெருக்கடி போல வாகன நெருக்கடிகள் இந்த நாட்டுல தலைவிரிச்சு ஆடுது. எல்லாம் பெட்ரோல் விலை ஏறிட்டு டீசல் விலை ஏறிட்டு பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் இங்க வாகனங்கள் எண்ணிக்கை குறையவே கிடையாது. இதுக்கு இடையில இந்த கல் குவாரி, மணல் குவாரி, இதுல இருந்து ஏத்திட்டு வர லாரி எல்லாம் பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. அப்ப இந்த மாதிரி சனியா சாலை போட வேண்டியிருக்கு. அந்த சாலை எங்க போடுறான் பாருங்க, எங்கெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்க பாருங்க, நெல்லு கரும்புன்னு அதெல்லாம் அழிச்சிட்டு தான் போடுறான். எங்கெல்லாம் விவசாயம் பண்ண கிணறு, தென்னந்தோப்பு, விவசாயம், நெல் விவசாயம், இப்படி எல்லாத்தையும் அழிச்சிட்டு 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 அந்த இடத்துல கொண்டு இப்ப சாலை போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த சாலையை அங்க பொய்யாத்தான் போட்டுக்கிட்டு இருக்கான். எது இங்க இருந்து திருமங்கலத்துல இருந்து உங்க rajapalayam வரைக்கும் ஒரு சாலை, Rajapalayam த்திலிருந்து கொல்லம் வரைக்கும் ஒரு சாலை. ஏன்னா எங்க ஊர் சிவகிரிக்கு மேற்க வாசலூர் கடையலூர் மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அதனால அங்க சாலையை போடவே முடியல. அதனால யாரெல்லாம் குரல் எழுப்பலையோ, யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலையோ அங்க முத போட்டுக்கிறோம் சொல்லி இப்ப இதை மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கான். முறம் வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பசுமை தீர்ப்பாத்துல அது ரெண்டு சாலை அப்படின்னு கொடுத்திருக்கான் தீர்ப்புல. அங்க வந்து பாட்டிருக்கான். எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. பண்பொழி இருக்கு பாருங்க, பண்பொழி, பண்பொழியில இருந்து பத்து கிலோமீட்டர் பண்பொழிக்கு யானை வந்துகிட்டு இருக்கு. அவனே கொடுக்குறான், பண்பொழி வரைக்கும் யானைகள் வழித்தடனு. பண்பொழியில விவசாயம் அந்த சாலை போக போகுது. நினைச்சு பாருங்க.
முதல்ல ஒரு சாலை எப்படி போகணும்? சாலை நேரம் நிக்கணும். சாலை நடக்கிற நீங்களும் நாங்களும் சரக்கு போட்டிருந்தா குறுக்கு மறுக்க நடக்கணும். எது சாலை நேரா போகணும். சாலையில போற நீங்களும் நானும் சரக்கு போட்டிருந்தா குறுக்கு மறுக்க நடக்கணும். அதான் நீதி. இங்க சாலையே குறுக்கு மறுக்காதான் போகுது. எங்க விவசாய நிலம் இருக்கோ அங்கதான் போகுது. இப்ப அதே போற வழியில ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பணக்காரர் ஒரு காலேஜ் வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, அவங்க வாசல் போய் முத்தம் கொடுக்குது அந்த சாலை. ஏன் சொல்லுங்க, அவர் போர்டு வைக்காரு, நெடுஞ்சாலையை ஒட்டி கல்லூரி வாசல். இந்த இதுல போடுவாங்கல்ல. நீங்க இங்க பிளாக் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு அடியில தண்ணி வரும், டமுக்கு டமுக்குன்னு அடிச்சா போதும், தொட்டிங்கன்னா சுவிட்ச் போட்டீங்கன்னா கரண்ட் வரும். இங்க இப்படி பின்னாடி விழுந்தீங்கன்னா பள்ளிக்கூடம், முன்னாடி விழுந்தீங்கன்னா ஆஸ்பத்திரி, பக்கத்துல சுடுகாடை மட்டும் சொல்ல மாட்டாங்க. எல்லாமே இந்த பிளாட்ல இருக்கு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி நெடுஞ்சாலை சாலை புதுதா போடப்பட சாலை கல்லூரியோட வாசல்ல தான் போய் இருக்கு. சாலைக்கு கூட தெரியுது பணக்காரன் பைத்தியக்காரன் தெரியுது, அதிகாரிக்கு தான் தெரியுதுன்னு பார்த்தா அதுக்கு கூட தெரியுது பணக்காரன்னா படுக்கணும், ஏழை வந்து எழுத்து போகணும் அப்படின்னு தெரியுது. டக்கு டக்குன்னு உழுது டக்கு டக்குன்னு எந்திக்கு நமக்கு ஆச்சரியம், பேய் இப்படிதான் இருக்குமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒருவேளை இருக்குமா இருக்க பேய் எல்லா ரூபத்திலும் வந்துகிட்டே இருக்க, சாலை கூட சரியா கண்டுபிடிக்குது பணக்காரனை அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தங்கள் தங்களுடைய வேலையை சரியா செஞ்சிருந்தா இந்த மாதிரி சாலைகளுக்காக போராட வேண்டிய அவசியம் வருமா? தினந்தோறும் ஆயிரம் பேர் லட்சம் பேர் கடக்கக்கூடிய சாலையை ஒரு ஆறு ஆண்டு காலம் போடாம இருக்காங்கன்னா இவங்க என்னங்க என்ன அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு? இப்ப ஓட்டு வாங்க வேண்டியதுக்கு என்ன இருக்குது? இதுல வேற நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிடும் திமுக. அப்பா நாங்க வந்து அப்படி நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிறாங்க, மூக்கு சித்தி அழுகிட்டு இருக்காங்க மூணு நாளா. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சா ஒரு கேள்வி கேட்டா போக வேண்டியதானே, கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியதானே, எதுக்கு உருவம் இருக்க வேண்டிய அவசியம் வருது? யோசிச்சு பாருங்க. இது உங்க கட்சி தலைமை அது அறிக்கை கொடுத்திருக்கா? கட்சி தலைமை சொல்லுச்சா?